கோடிக்கரையில் இந்த ஆண்டுக்கான மீன்பிடி சீசன் நிறைவு பெறும் தருவாயில் இந்த செய்தி தொகுப்பு உங்களுக்காக. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடிக்கரையில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை மீன்பிடி சீசன் காலமாகும். இந்த சீசன் காலத்தில் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மீனவர்கள் தங்கள் படகுகளுடன் குடும்பத்தினருடன் இங்கு வந்து தற்காலிக குடியிருப்பில் தங்கி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றனர். மீன்பிடிக்கச் சென்று கரை திரும்பிய 100க்கும் மேற்பட்ட படகுகளில் அதிக அளவு வாவல் மீன், காளா மீன், சீலா மீன், மயில் மீன், சூறை மீன், இறால், நண்டு, சிங்கி இறால் என பல வகை மீன்கள் அதிக அளவில் தினந்தோறும் பிடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. மீன்களை ஏல முறையில் வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இந்த மீன்களை தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு ஐஸ் வைத்து வாகனங்கள் மூலம் அனுப்பி வைக்கும் பணியில் வியாபாரிகள் ஈடுபடுகின்றனர். இப்பகுதியில் பிடிக்கப்படும் நீலக்கால் நண்டு உயிருடன் அவிக்கப்பட்டு அதை பல்வேறு உணவுப் பொருட்கள் தயாரிக்க வெளிநாடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. கோடிக்கரையில் நாளொன்றுக்கு சராசரியாக 5 டன் மயில் மீன்களும், 3 டன் சீலா மீன்களும், 2 டன் காளா மீன்களும், 4 டன் நண்டு உள்ளிட்ட 30 டன் மீன்கள் விற்பனையாகிறது. வாவல் மீன் கிலோ 1000 ரூபாய்க்கும், வஞ்சிரம் மீன் கிலோ 850 ரூபாய்க்கும், காளா மீன் கிலோ 550 ரூபாய்க்கும், நீலக்கால் நண்டு கிலோ 400 ரூபாய்க்கும், சூறை மீன் 65 ரூபாய்க்கும், மயில் மீன் கிலோ 100 ரூபாய்க்கும் என ஏலம் போகிறது.
7 450, 500, 500, 7 500, 7 500, 7 500, 7 500, 7 500, 7500, 7500, 500, 7000, 8100, 100, 8100, 200, 200, 8200, 300, 400, 8500, 8 800, 8 800, 8 900, 8 900, 8900, 8900, 900, 8900, 900, 8 900, 900.
எடுங்க, எடுங்க, எடுங்க. எல்லாம் நல்லா, நல்லா தெளிவா எடுக்கணும்.
உடையா, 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 உடையாங்க. 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா. ஏ மகாராஜா, இந்த ஐல எடுத்துட்டு வாங்க.
வா, வா, போ, வா, போயிட்டு வா, மணிகண்டா.
வாங்க.
1900, 1900.
450, 450, 450.
காலையில்
கொட்டே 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 உடியா. நீலக்கால் நண்டு, நீலக்கால் நண்டு, நீலக்காலே, நீலக்கால் நண்டு கிலோ 500 ரூபா. 3100, 3100, 3100.
ஆமா, சன் டிவியில் பிடிச்சி போடுங்க.
நியூஸ்லயே வர மாட்டேங்குது, புடிச்சு புடிச்சு போடுறீங்க. எந்த நியூஸ்ல வருது?
10 எடுத்தா ஒண்ணு வரும்.
3200.
கோடிக்கரையில் விற்கப்படும் மீன்களின் ஏலம் இந்த பகுதியில் பெரும் வரவேற்பை பெற்றதாகும். இந்த மீன்பிடி சீசன் இன்னும் சில தினங்களில் நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது.